Asfiya Kitchenல இன்றைக்கி நம்ம பார்க்குறது somos தான். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க அந்த somos எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதான். இதுக்கு வந்து நான் 2 கப்பு கோதுமை மாவு நம்ம எடுத்து செய்ய போகிறோம். இது வந்து மைதா மாவுலேயே நம்ம செய்வாங்க. நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியாக ரொம்ப சூப்பராக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் அதில் 2 கப்பு கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 50 கிராம் அளவு ரவை எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ 2 பங்கு கப்புலேயே வந்து அந்த கப்பில் 1/4 கப்பு வருங்க. நம்ம கோதுமை மாவு எடுத்த கப்புலேயே வந்து 1/4 கப்பு ரவை அளவு வரும். இப்போ இது வந்து உப்பு கொஞ்சம் தேவையான அளவு, நெய் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துக்கிட்டு இதில் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து நம்ம மாவை பிணைஞ்சிக்கலாம். நல்லா டைட்டாக சப்பாத்தி மாவு நம்ம எப்படி பிணைவோமோ அந்த மாதிரி நீங்கள் பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சாச்சு பாருங்கள். நம்ம ரவையெல்லாம் சேர்க்குறனால கொஞ்சம் இதாக இருந்தாலும் நல்லா ஊறணும். அதனால் ஒரு 20 நிமிஷமாக நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஊறட்டும். இப்போ நம்ம இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் 100 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலை ரெண்டையுமே நம்ம மிக்சியில் பொடிச்சு எடுத்துகிட்டு இதுக்கு ஒரு கடாய் வச்சு நான் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு ஒரு ரவை வந்து நம்ம 3 ஸ்பூன் ரவை எடுத்துக்கிறணும். இந்த அளவு மட்டும் ரவை எடுத்து நம்ம இந்த நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து இதில் வறுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரை கப்பு தேங்காய், அரை மூடி தேங்காய், அதனால் அது 1 கப்பு வரும். அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த அளவுக்கு திருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். நான் எடுத்த மாவு அளவுக்கு வந்து இந்த அளவு ஸ்டஃபிங் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த அளவு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வந்து நம்ம வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம் தான், கருப்பு எள்ளு எந்த எள்ளு வேணாலும் சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து சேர்த்து செய்யல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நம்ம சாப்பிடையில. இப்போ இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம பொடிச்சு வச்ச பொட்டுக்கடலை மாவை நம்ம சேர்த்துடலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு பொடிச்ச சர்க்கரை வந்து நம்ம எடுத்த சர்க்கரை வந்து இதில் 1.5 கப்பு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கப்பை சேர்த்துட்டு நம்ம இனிப்பு கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு நம்ம திரும்ப கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தோம். இப்போ கொஞ்சம் இடையில கம்மியாக வர மாதிரி தெரியும். திரும்ப கொஞ்சம் சர்க்கரை இதில் கொஞ்சம் சேர்த்தே கலந்து விட்டுடலாம். நல்லா இனிப்பாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கூட நீங்கள் நல்லா சேர்த்துக்கோங்க. நான் எடுத்தது வந்து கரெக்டான அளவில் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் 1.5 கப்பு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதுக்கு நம்ம வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதையும் நல்லா கலந்துட்டு அடுப்பெல்லாம் நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதில் வந்து ஒரு அடுப்பெலாம் எரிக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம சும்மா கடாயில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த கடாயில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம சர்க்கரையெல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். 3 சைஸில் மாவை எடுத்து நம்ம வந்து இது வந்து சப்பாத்தி கட்டையில் ஒன்றா நகட்டையில் நமக்கு டைம் ரொம்ப எடுக்கும். நம்ம இப்போ நார்மலாக கல்லுலே வந்து நம்ம இதை நகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவை தெளித்து விட்டு இந்த மாதிரி நம்ம கல்லில் நகட்டி எடுத்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா நைஸாக லேசாக நகட்டிக்கிறணும், கனமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து சோமஸ் வந்து நல்லா பொறு பொறுப்பாக நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்க ஏதோ ஒரு பாக்ஸ் மூடி, டிஃபன் பாக்ஸ் மூடி, இல்லை உங்களுக்கு எந்த சைஸில் தேவை நீங்கள் அந்த அளவுக்குலாம் இந்த மாதிரி வச்சு மூடி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நல்லா லேசாக நகட்டியிருக்கேன். இந்த மாதிரி தான் நகட்டணும். அப்போ தான் வந்து சோமஸ் சாப்பிடையில நல்ல ஒரு பொறுபொறுப்பாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம நகட்டி கட் பண்ணையில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மொத்தமாக 6-7 பூரி சோமஸை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம் உடனே ஒரே டைமில். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மிச்சம் இருக்க மாவை வந்து திரும்பவும் இதே மாதிரி நம்ம உருட்டி கட் பண்ணி எல்லா மாவையும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ எல்லா மாவையுமே நான் நகட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு கட்டையில் வச்சு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்டஃபிங்கை நம்ம உள்ளே வச்சிடலாம். இதில் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு நம்ம உள்ளே வைக்கலாம். இப்போ இது வந்து நம்ம கையிலே தான் நம்ம வந்து வச்சு இதை ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து அச்சு இருந்தால் அச்சுலேயும் வைப்பாங்க. நான் இப்போ அச்சிலே நான் இதில் நார்மலாக கையில் தான் செய்ய போகிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நம்ம லைட்டாக ஓரங்களை நம்ம அமுக்கி விடையில அந்த டிசைனும் வந்துடும். நல்லாவும் நல்லா சேஃபுக்கு விரியாமல் நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா சோமோஸையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வந்து நம்ம ஒரு கடாய் வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயை வச்சு நம்ம பொரிக்க தான் நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சோன்னா அடுப்பை கம்மி பண்ணிக்கிட்டு தான் நம்ம சோமஸ்லாம் உள்ளே சேர்க்கணும். கம்மி பண்ணிக்கிட்டு அப்புறம் சேர்த்தோன்னா கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சு தான் நம்ம வேக விடணும். அகலமான கடாய் வச்சு நம்ம செய்யலை, நம்ம வந்து சோமஸ் வந்து கூடவே நம்ம சேர்த்து செய்யலாம். பொரிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செய்யலை நல்லா பொறுமையாக வேக விட்டுக்கலாம். திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டுருங்க. நல்லா வெந்தால் தான் அந்த பொறுபொறுப்பு தன்மையோடு நல்லாயிருக்கும். இது வந்து மைதா மாவில் செய்கிறதோட இந்த மாதிரி கோதுமை மாவில் செய்யல ரொம்ப ஒரு ஹெல்த்தியான இதுதான். சாப்பிட்றது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் வீட்டில் இருக்க பொருளை வச்சு. இப்போ இந்த மாதிரி வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவில் வெந்தோன்னா நம்ம எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ இதே மாதிரி இருக்கிற எல்லா சோமஸையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். சூப்பராக இப்போ பொரித்து எடுத்தாச்சு பாருங்கள் எல்லாமே. இப்போ somos வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே ரொம்ப பொறுவறுப்பாக சூப்பராக வந்திருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.